பதினான்கு நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். வணக்கம் செலினா, உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய நிலையில் திமுக குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், பாசிசம் வீழட்டும் india வெல்லட்டும் என்ற தலைப்பில் பிரச்சார கூட்டங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று பதினான்கு தொகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டங்களில் பல்வேறு அமைச்சர்கள், அதே போல திமுக சார்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி வருகிறார்கள். திருவாரூரை பொறுத்தவரையிலும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், தஞ்சாவூரை பொறுத்தவரையிலும் டி ஆர் பாலு, பெரம்பலூரில் பொன்முடி, கரூரில் ஆ ராசா உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களில் பல்வேறு தலைவர்களும் கலந்து கொண்டு உரையாற்றி வருகிறார்கள். பிப்ரவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்களில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் பாசிசம் வீழட்டும் india வெல்லட்டும் என்ற முழக்கத்துடன் திமுக தமிழ்நாடு முழுவதும் அதே போல புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் உரிமைகளை மீட்பதற்காக தொடர்ச்சியாக இந்த பிரச்சார கூட்டங்களை நடத்தி வருகிறது. அனைத்து கட்சிகளையும் முதன்மையான கட்சியாக திமுக அந்த பிரச்சார கூட்டங்களை முதலாவதாக தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இந்த பிரச்சார கூட்டத்தில் மாநகர, பகுதி, ஒன்றிய கழக, பேரூராட்சி நிர்வாகிகளும் அதே போல பிஎல்ஏ டூ, பிஎல்சி உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்டோர்களும் நேரடியாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்புதல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் பதினான்கு மாவட்டங்களில் நடைபெற்றது. அந்த அந்த பொதுக்கூட்டங்களை பொறுத்தவரையிலும் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஆளுநர் உரையின் போது குறிப்பாக தேசிய கீதத்தை தான் முதலாவதாக பாட வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் இனி திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தமிழ்தாய் வாழ்த்து முதலாவதாக ஒலிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற பதினான்கு பொதுக்கூட்டத்திலும் தொடங்குவதற்கு முன்னதாகவே தேசிய கீதம் அதே போல தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செலினா.